தம்பி படம் பண்ணிகிட்டு இருக்கான், கொஞ்சம் பிஎன்சிலாம் சரியாக போகலை, ஒரு படம் நீங்கள் நடித்து கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகேன்னு உடனே சம்பளம் பேசுகிறாரு. சம்பளமா எதுக்கு அப்படின்றாரு. இல்லை விஜய் நீ இவ்வளோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். பார்த்துட்டு அவர் அங்கே பார்த்தோன்னே அவர் வந்து என்ன தங்கப்பழம் தான் சொல்கிறாரு. வாய் இதெல்லாம் அலையுது. ஆனால் அது கரெக்டாக எனக்கு கேட்கல. நானும் கண்ணு கலங்குது. நான் பார்த்த ஆள் வேறு, இப்போ பார்த்த
நீங்க மலை போல பார்த்த ஒரு ஆள்.
சார் இமயமலை மாதிரி சார், அசைக்க கூட முடியாது சார் யாரும். அதில் வந்து அவர் ஃபைட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைட்டும் நல்லா பண்ணுவார். அவர் ஸ்டைலாக இருக்கும். இப்போ வந்து கேப்டன் பிரபாகர் பாருங்களேன், என்ன கிக் அடிச்சிருக்காரு பாருங்க, என்ன ஸ்டைல் ஃபைட்டு. செக் எழுதிக்கிட்டே இருப்பார். என்னன்னு கேட்டால் படிக்க வசதியில் மாணவ மாணவியருக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார் அவர். இப்போ நினச்சேன், என்னடா அது இந்த மனுஷன் இப்படி கொடுத்துட்ருக்காருன்னா, அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் ஒரு கடவுளாக தெரிறாரு. ஆனால் அதுதான் நான் சொல்லியிருக்கேன், என்னங்க எப்படி இது பண்ணுறீங்க, நம்ம உடம்பு முக்கியங்க, விடு தங்கம் பார்த்துக்கலாம், அவன் நல்லா இருக்கட்டும் அவன் அப்படின்னு. ஆனால் அவன் நல்லா இருக்கணும்னு நினச்ச அவனுங்க இவர் நல்லா இருக்கணுமான்னு நினைக்கல.
எவ்வளோ மிஸ் பண்றீங்க சார்?
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அவர் தான் எங்கள் கேப்டன் இருக்காருன்னு ஒரு தைரியமாக இருக்கும்.
Final Cut நேயர்களுக்கு வணக்கம். இப்போ vijayakanth சாருடைய பிறந்தநாள் ஒட்டி அவருடைய நினைவுகளை நம்ம கூட பகிர்றதுக்காக டாக்டர், அதாவது கலைமாமணி டாக்டர் jaguar Thangam sir நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ வீட்டுக்கிட்ட வந்து பார்க்கும்போதே முழுக்க vijayakanth சாராவே சூழ்ந்து இருக்காரு எங்க பார்த்தாலும். உங்களுடைய லைஃப்ல அவர் எவ்வளவு முக்கியமானவர் சார்?
சார் 1978 சாரை வந்து நெல்லை மகாராஜன் அப்படின்னு ஃபைட் மாஸ்டர் வந்து அறிமுகப்படுத்தினார். அவர் மூலியமாக தான் கேப்டனை போய் பார்த்தேன். பார்க்கும்போது அவர் வந்து சிலம்பம் கற்றுக்கிறக்காக என்னை கூப்பிட்டாங்க. நான் சிலம்பம் கற்றுக்க சுத்த அவர் என்னை பார்த்தோன்னே அப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருப்பேன். பார்த்தோன்னே அவர் சொன்னார், இவன் சின்ன பையனாக இருக்கானே அப்படின்னு. ஆக்சுவலாக என்னை விட அவர் வயசு சின்னவர். சின்ன பையனாக இருக்கான் அப்படின்னாரு. இல்லை விஜய் சிலம்பம் சுற்றுறது பாரு அப்படின்னோடனே சிலம்பம் சுற்ற சொன்னாங்க, சுற்றினேன். அவர் ராவுத்தர் எல்லாம் இருந்தாங்க. இப்போவுமே கண்ணுக்கு தெரியாது, அப்போ எப்படி இருக்கும், கண்ணுக்கே தெரியல. சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு. கேப்டன் வந்து கட்டி பிடிச்சா, என்ன அந்த மாதிரி சுற்றுறான் அவன், எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ்? அது ஒரு 20 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஒரு 16 வருஷம் கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. டெய்லி பண்ணுவேன், டெய்லி 8 ஹவர் பண்ணுவேன். அதே எங்கள் அப்பா. அப்புறம் வேறு என்ன குத்து வருஷம் அடித்தேன். அப்புறம் கராட்டே கட்டாஸ் பண்ணேன், நுங்சாக்கு வச்சுருவேன், இப்போ சுற்றுவேன், திருக்கவால் வச்சுருவேன், திருக்கவால் சுற்றினேன். ஓ இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எனக்கு எவ்வளோ நாள் கற்று தருவானார். நான் சொன்னேன், சினிமாக்குன்னா ஒரு வாரம், நீங்கள் ரெகுலராக கற்றுக்கணும் ஒரு 6 மாதம் ஆகும், நான் எல்லாம் கற்றுக்கிறேன் ஆகணும், நான் ரெகுலராகவே கற்றுக்கிறேன் அப்படின்னாரு. அன்றைக்கே வந்து கற்றுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. பூஜைலாம் போட்டு ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அவர் ரொம்ப என்ன அன்றைக்கி உருக்கிச்சுன்னா, நான் புரட்சியில் எம்ஜிஆர் வீட்டிலேருந்து தான் வந்தேன். நான் அங்கே தான் இருந்தேன், அவர் வீட்டில் தான் இருந்தேன். அங்கேருந்து தான் வருவேன்.
அங்கேயே சாப்பிடாம விட மாட்டாங்க. அங்கே சாப்பிட்லன்னா அவ்வளோதான் அவருக்கு. இங்கே வந்து எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணோன்னே இவர் சொன்னார், சாப்பிடுங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் சாப்பிடணும் அவ்வளோதான் அப்படின்னு அப்படி ஒரு ஸ்டைலில் நாக்கடிப்பாங்க. நான் சாப்பிடுங்க அப்படின்னாரு. சாப்பிட்டு வந்தேன் தலைவர் வீட்டில் அப்படின்னேன். நீ சாப்பிட்டேன் அப்படின்னே. அப்புறம் அங்கே சாப்பிட்டேன். அப்புறம் நான் அப்போ ஒன்று என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் தான் சாப்பிட்டேன்னா நிறைய பேர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அப்போ அவங்க யாருன்னுலாம் தெரியாது, நானும் புதுசு. அப்போ இவங்கெல்லாம் என்ன அசிஸ்டன்ட் டைரக்டர்னாரு. என்ன அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, அதனால் காலையிலையும் ஈவினிங்கும் நான் வந்து சாப்பாடு போடுவேன் அப்படின்னாரு. எனக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. என்னென்னா அவர் வந்து பெரிய வளர்ந்த ஹீரோலாம் கிடையாது அப்போ
அப்போ இண்டஸ்ட்ரிக்கு வந்து அவர் ஒரு பெரிய ஆளாகலாம் இல்லை.
இல்லை. அப்போவுமே வந்து அவர் வந்து கொடுக்கணுங்கிற நினச்சார். அது எனக்கு ரொம்ப அவரை பிடிச்சி அவரை நான் ரொம்ப மயங்கிட்டேன். என்னென்னா நான் சொன்னேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து சாப்பாடு 24 மணி நேரமும் யார் போனாலும் சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும், ஆக்கிக்கிட்டே இருப்பாங்க. அவர் தமிழக முதலமைச்சர், எல்லாமே நிறையா படம் பண்ணவர். நீங்கள் வந்து எப்படின்னா அவர் சொன்னார், கொடுத்து வாழ்கிறது மனுஷன், எடுத்து வாழ்கிறது மிருகம். நான் மனுஷனாக இருக்க விரும்புகிறேன், இப்போ இப்படி இருக்கேன், என்ன நல்லா வந்தால் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கணும்னு நினச்சாலே நீங்கள் பெரிய ஆளாவீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு அளவு டாப்பில் வந்தோடனே சாலிகிராமத்தில் பெரிய வீடு எடுத்து ஹாஸ்பிட்டல் ஃப்ரீ. அதாவது அந்த ஏரியா மட்டும் இல்லை, எங்கேருந்து வந்தாலும் சரி டாக்டர் ஃபீஸ் கிடையாது, மாத்திரை கிடையாது, அவங்களே கொடுத்துருவாங்க, எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே பண்ணாத ஒரு பெரிய இது அது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், ஞாயிற்றுக்கிழமைனா வந்துடுவார் ஆஃபீஸுக்கு. அவர் வந்து கதரை வெட்டி கதர் சட்டை தான் போடுவார். ரொம்ப அழகாக இருப்பார். அந்த இதுக்கு அவருக்கு வந்து உட்காந்துட்டு அவர் ரூமில் உட்காந்துருப்பார். சின்ன ரூம் தான், நானும் என்ன கூப்பிடுவார், நானும் போய் உட்காந்துருப்பேன். செக் எழுதிக்கிட்டே இருப்பார். என்னன்னு கேட்டால் படிக்க வசதியில் மாணவ மாணவியருக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார் அவர். இப்போ நினச்சேன், என்னடா அது இந்த மனுஷன் எப்படி கொடுத்துட்ருக்காருன்னா, அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் அவர் கடவுளாக தெரிறாரு, மனுஷனாக தெரியல, அவர் கடவுளாக தெரிறாரு. அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ பெருமைப்பு அவரை பற்றி பார்த்துக்கிட்டே அவ்வளோ. ஏன்னா எல்லாரும் கருப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அவர் வந்து கருப்பு வைரம்னு சொல்லுவாங்களா. அவர் எந்த பக்கம் பார்த்தாலும் அழகாக இருப்பார். பல் வருஷம் அழகாக இருக்கும், அந்த கையெல்லாம் குண்டு குண்டா அழகாக இருக்கும். நான்லாம் பிடிச்சி அமுக்கிக்கிட்டு இருப்பேன், என்ன இவ்வளோ குண்டாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லையே அப்படின்னுவேன். எல்லா பக்கமும் அவர் அழகாக இருப்பார். அது ரொம்ப ரசிப்பேன் நான்.
சார், அவருடைய கோவத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா?
செம்மையாக பார்த்துருக்கேன். ஒரு நாள் நடிகர் சங்க எலெக்ஷன், அவர் தலைவர் நிற்கிறார், நாங்களாம் பிரச்சாரம் பண்ணுறோம் நான்லாம். அப்போ வந்து திடீர்னு என்னை தங்கப்பழம்னு தான் கூப்பிடுவார். என்னை ஜாகுவார் தங்கம் கடைசி கூப்பிட மாட்டார். தங்கப்பழங்க வா அப்படின்னாரு. என்ன இவனை அடி அப்படின்னாரு. அடிக்கிறதா? ஏங்க நல்லா போய்கிட்டு நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, நீங்கள் வேறு. இல்லை அவனை அடி அப்படின்னு நான் அதை அடிக்கிறதுன்றது நான் வந்து ஏற்றுக்காமல் இருந்தேன். அப்போ வந்து சொன்னார், இப்போ வெட்டுறா பாப்பா அவனை. யார் கேப்டன் வந்து அவனை பார்த்து சொல்கிறார், இப்போ வெட்டு அவனை தங்கப்பழத்தை வெட்டு பார்ப்போன்னொன்னே. அப்போ தான் நான் ஓஹோ என்னை வெட்டுன்னு சொல்லிருக்காங்க பாருங்கன்னு போய் வேகமாக சட்டை பிடிச்சேன். யாரா வெட்டுங்க என்னடா அப்படின்னு அப்படியே ஒரு பெரிய சண்டையாகி போச்சு. அப்போ வந்து அப்புறம் கேப்டன் வந்து வேட்டியை தூக்கி கட்டி சொன்னார், என்னடா நீ வந்து வெட்டுவேன் குத்துவேன்ற, எப்படி வெட்டுறா பாப்பா அப்படின்ட்டு தங்கப்பழம் அதுக்கு தான் சொன்னேன், நீ தவிர நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இல்லைண்ணே நான் விட மாட்டேன் அப்படிங்கும்போது பஞ்சாயத்து போதும்போது நான் வந்து ஃபைட் மாஸ்டர் தானே, இவர் ஏன் இங்கே வந்து எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னன்னா நான் 78லேயே மெம்பர், அங்கே வந்தவொடனே மெம்பர் ஆகிட்டேன். அதனால் சொன்னேன், நான் மெம்பருக்கு கார்டு காமிச்ச உடனே சாரி சாரி நாங்கள். அப்புறம் பிரச்சனை ஆரம்பிச்சு எலெக்ஷன் ஜெயித்த உடனே அப்படியே அந்த ஆப்போசிட் குரூப்பை கூப்பிட்டு அணைச்சிக்கிட்டார். எதாக இருந்தாலும் தங்கப்பழம் நம்ம பையன் தானே, அப்படிலாம் பேசக்கூடாதுங்க, நானும் என்ன பேசினாலும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சாப்பாடெல்லாம் போட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் அட போயா அப்படின்னு தான் சொல்லணும், எதிரில் நிற்கிறவன் அதெல்லாம் இல்லாமல் அப்படி அணைச்சார். அவர்கிட்ட நிறையா கற்றுக்கிட்டேன். அப்புறம் கோபம்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக்கெல்லாம் பிடிச்சி விளையாடுவார். ஏன்னா ரஜினிகாந்த் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அவரை உள்ள வந்து ரசிகர்கள் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கானுங்க, யாராலையும் கட்டுப்படுத்த முடியல. இவர் போய் துண்டு, ஒரு சின்ன துண்டு வச்சுருப்பார்களே, விரட்டி விட்டா இருப்பாங்க. விரட்டி விட்டு அவ்வளோ கோபப்பட்டு விரட்டி விட்டு அந்த ரஜினி சாரோட அந்த அந்த வாசலில் உட்காந்துட்டார். நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு உட்காந்துட்டார். ஒரு தலைவர் எப்படி உட்கார இருப்பாங்க, அவர் கோவம் ரொம்ப இருக்கும், குணம் அதை விட மேலே அவருக்கு, அன்பு அதை விட மேலே. ரொம்ப அவர்கிட்ட வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு நல்ல மனிதர் சார். அவர்கிட்டலாம் அவர்கிட்ட பழகுனதே பாக்கியம். நான் வந்து கற்றுக் கொடுத்துருக்கேங்கிறது இன்னும் ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன்.
இப்போ எல்லாருமே அவரை பத்தி சொல்றதுன்னா அந்த சாப்பாடு விஷயத்தை பத்தி தான் சொல்லிட்டே இருப்பாங்க. என்னன்னா ஒரு பொட்டல முறையில இருந்த இந்த இண்டஸ்ட்ரியில வந்து பொட்டல முறையில கொடுத்துட்டு இருக்கிறது வந்து அப்படியே எல்லாருக்குமே வந்து ஒரு மீல்ஸ் மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு முன்னோடியா அவர் இருந்திருக்காரு. நீங்க அவர் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்ப இந்த சாப்பாடு விஷயத்துல நீங்க இப்போ, ஏன்னா அப்பெல்லாம் டயட்லாம் நீங்க ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதை எப்படி அவர் கெடுப்பாரு? உங்க டயட்லாம் அவர் எப்படி கெடுப்பாரு?
டயட் கெடுப்பாரா? கெடுப்பார்.
ஐ மீன் இப்ப எப்படி இருந்தாலும் சாப்பிட வைக்கணும்ல.
ஆ ஆ
நீங்க வந்து இல்ல நான் இது கொஞ்சம் இவ்வளவு சாப்பிட்டா போதும்னு ஒரு கண்ட்ரோல்ல இருப்பீங்களே, ஆனா அவரு சாப்பிட வச்சிருவாரு எப்படியா, அந்த மாதிரி கேக்குறேன்.
ஆ அதெல்லாம் இல்லை. அது வந்து முதல்ல வந்து எப்போதும் பொட்டலம் கிடையாது, எப்போதுமே சாப்பாடு தான். ப்ரொடக்ஷன் வந்து சாப்பாடு தான். என்ன மீன் கறிலாம் போட மாட்டாங்க. மீன் கறி ஒரு சில பேர் கொடுப்பாங்க. ஃபைட்டர்னால் அவங்களுக்கு கிடைக்கும், மற்றபடி இருக்காது. இவர் வந்து எல்லாருக்கும் ஆக்குனார். எல்லாருக்கும் இளநீ பாயசம் கொடுத்தாரு, எல்லாருக்கும் வந்து மத்தியானம் ஜூஸ் கொடுத்தாரு. அவர் படம் இருக்கும்போது அப்படி ஒரு அன்புக்கு வந்து அவரை இது பண்ணவே முடியாது. பெரிய முன்னோடி அவர். எல்லாத்துக்கும் கொடுத்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பார். எங்கள் கூட தரையில் உட்காந்துக்குவார். நாங்கள் எங்கன்னா காட்டுக்குள்ளே போயிட்டு எடுத்துக்கிட்டு இருப்போம். புளிய மரம் என்ன மரம் அவரும் வந்து சேர் போடுவான், அதை விடு அப்படின்னு தரையில் வந்து உட்காந்துக்குவார். ஒரு சாதாரண ஒரு மனிதர் அப்படி மாதிரி எல்லாட்டையும் பழகுவார். அதனால தாங்க அவர் டெத்துக்கு வந்து கழுகு பறந்துச்சு. கழுகுன்னா எப்படி கிருஷ்ணர் கழுகு அது பறந்துச்சு. சாதாரணமாக யாருக்கும் அப்படி வந்து நான் பார்த்ததில்லை. அந்த மாதிரினா அவர் அவ்வளோ நல்ல மனிதர், எல்லாத்துலேயுமே நல்ல வெள்ளை உள்ளங்க. அவர் வந்து சம்பாதிச்சது என்னங்க, சம்பாதிச்செல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட பெரிய அவர் சேவ் பண்ணியிருந்தாக்கா இன்றைக்கி பல ஆயிரம் கோடிக்கு சொத்து வச்சுருப்பார். ஆனால் எல்லாமே அவர் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார், எல்லாருக்கும் கொடுப்பார். அதாவது இங்கே மட்டும் இல்லை, ஏதோ ஒரு நாடு, கனடாவோ ஏதோ ஒரு நாடு வந்து ஏதோ ஒரு மழையிலே ஏதோ வெள்ளத்தில் பெரிய பாதிப்பு. அப்போ 50 லட்ச ரூபா இங்கேருந்து அவர் கை சொந்த காசு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, எங்கே நடந்தாலும் சரி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் வந்து அவர் மனித தெய்வம் தான். அதுதான் இப்போவுமே எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால தான் கோயில் அவர் வந்து சமாதின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, கோயில்னு தான் சொல்கிறாங்க. உண்மையான விஷயம் அதுதான், கோயில் தான் அவர். ஏன்னா நான் போயிருந்தேன் அந்த முதலாவது ஆண்டுக்கு. பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், இலங்கை, இது மாதிரி வெளிநாட்டிலேருந்து குழந்தைக்கு அவர் காலடியில் போட்டு பேர் வைக்கிறாங்க. அப்போ அவர் மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் அது பண்ணுவாங்க. தன்னோட அப்பா அம்மா காலிலே போட்டு அப்படியே போய் பண்ணுவாங்களா? இல்லை, அவர் பண்ணுறாருன்னா அவர் கடவுள் தானே. ஸோ அந்த மாதிரி அவர் கோபம் ஒரு பக்கம் இருந்தாலும் குணம் ஒரு பக்கம், சாப்பாடு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். சாப்பாடு வந்து இல்லைன்னு சொல்லவே மாட்டார். இப்போ பாருங்களேன், டெய்லி 4000 பேர்கிட்ட சாப்பிட்றாங்க டெய்லி. அதாவது மற்ற நாள் ஞாயிற்றுக்கிழமெல்லாம் 10,000 பேர்கிட்ட சாப்பிட்றாங்க. நானும் போய் சாப்பிட்டேன் ஒரு நாள்.
அவருக்கு பிடித்தமான உணவுனா உங்களுக்கு இப்ப எதுவும் தெரியுமா?
இல்லை, மட்டன் கறிலாம் நல்லா சாப்பிடுவார். மட்டன் எல்லாமே நல்லா சாப்பிடுவார். அவர் பிடித்த உணவு எல்லாம் சாப்பிடுவார். எதுலாம் பிடிக்காத உணவு இல்லை, இல்லை நல்லா சாப்பிடுவார். அவர் கூட எல்லாம் நம்ம அவர் கூட மாதிரி சாப்பிடணும். சாப்பிடலாம் அடி தான். அதாவது அடினா விளையாட்டு விளையாட்டு அந்த மாதிரி.
விளையாட்டுக்கா உரிமையா?
அவர் நாக்கு கடி, அவர் விசில் அடிப்பார் பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த மாதிரி விசில் அடிச்சு நான் பார்க்கல. இப்போ என்ன கூப்பிட்னா ஒரு சவுண்ட் வச்சுருப்பார். அதே டைரக்டர் கூப்பிட்னா ஒரு சவுண்ட் வச்சுருப்பார். கேமராமேன் கூப்பிட்னா ஒரு சவுண்ட் வச்சுருப்பார். அது எல்லாம் அவங்க விஜய் இதை வரேன் அப்படிம்பாங்க. அந்த அளவு விசில் அவர் ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். விசில் அடிக்கிறதே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவங்களுக்கு எப்படி கற்றுக்கிட்டாங்க தெரியல. அந்த மாதிரி அவர் நல்லா எல்லாத்துலேயுமே ஒரு அன்பு பாசம். என்ன இப்போ அவர் இறந்துட்டாருங்கிறத நம்பவே முடியல. ஆனால் வேறு வழி இல்லை. இப்போ பாருங்க, கேப்டன் பிரபாகரன் முன்னாள் போய் படம் பார்த்தோம் தேட்டரில். பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்கல. அவ்வளோ கூட்டம், ஜே ஜேன்னு கூட்டம், டிக்கெட் கிடைக்கல. உள்ளே அவர் வந்ததுலேருந்து கிளைமாக்ஸ் வரையும் கைத்தட்டல் தான். கிளைமாக்ஸ் நாங்கள் வெளியில் வரைக்கும் கைத்தட்டல் தாங்க. அதுக்கு அடுத்த ஷோவும் ஃபுல்லு. 400 தேட்டர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்களாம். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னார், அன்றைக்கே சொன்னார், 400 தேட்டர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அப்போது வந்து அவர் இறந்து எவ்வளோ நாள் இருக்கும்?
ஒரு வருஷத்துக்கு மேல.
ஒரு வருஷம் மேலே ஆச்சு. அவர் படம் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக பண்ணாமல் விட்டார் இல்லையா?
ஆமா
அரசியலுக்கு வந்ததுனால பண்ணல. அந்த காலகட்டத்தில் உள்ள இந்த காலகட்டத்தில் இருக்க குழந்தைங்க கூட அவரை ரசிக்கிறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க அதெல்லாம் அந்த காலம்ப்பா, இப்போ வேறு அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, இப்போ அவரை ரசிக்கிறாங்க. அதனால தான் ஹவுஸ்ஃபுல் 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 ஆகிட்டே இருக்குது. ஸோ அது மாதிரி என்றும் என்றும் அது ஹீரோ அவர் என்றும் வந்து என்ன சொல்கிறது, சூரியன் மாதிரி அழியவே இல்லை. அது மாதிரி அழிவில்லாத ஒரு மனிதர் captain vijayakanth அவர்கள்.
சார். இப்போ எல்லாருமே சொல்றது என்னன்னா, vijayakanth சார் அப்படி அவருடைய படம்னாலே வந்து அந்த வசனங்கள் இதெல்லாம் தாண்டி வந்து ஸ்டண்ட்டை தான் வந்து முதன்மையா சொல்லுவாங்க. நீங்க ஒரு ஸ்டண்ட் கோரியோகிராஃபரா அவருக்கு நீங்க எவ்வளவு மார்க் தருவீங்க? மத்தவங்கள்ட்டேருந்து அவர் எப்படி வேறுபடுறார் அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
மார்க்னா 100க்கு 100, இல்லை 1000க்கு 1000, இல்லை லட்சத்துக்கு லட்சம், இல்லை கோடிக்கு கோடி. ஏன்னா ஸ்டண்ட்டு வந்து எங்களுக்கெல்லாம் பாதுகாவலராக இருப்பார். இப்போ நான் வந்து நிறையா ஃபைட் அவர் கூட பண்ணியிருக்கேன். ஃபயர் ஷாட்லாம் பண்ணும்போது, அதாவது ஃபயர் ஷாட்னா நீங்கள் அந்த காலத்தில் எப்படின்னா கோணி தான், அது வேலை இது வெங்காய கோணியில் அதுதான் சுற்றிக்கும். சுற்றிட்டு அதுக்குள்ளே சோடாலாம் ஊற்றிக்கிட்டு அதுக்கு மேலே அந்த ட்ரெஸ்ஸை போட்டு சொல்யூஷன் தடவி கொளுத்திடுவோம். அங்கே வந்து ஒரு கண்ணாடி மட்டும் நமக்கு தெரியும். மற்ற மூச்சு போகிறதுக்கு வழியே இருக்காது. மூச்சு போனாக்க ஃபயர் உள்ளே வந்துடும். அதனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வந்து அணைக்கிறதுலாம் அப்போலாம் அந்த ஸ்ப்ரேலாம் கிடையாது, கோணி தான், கோணி தான் அணைக்கணும்.
மொதல் ஆளாக அவர் தான் நிற்பார். அவர் ஹீரோ, அதாவது கோணையை பிடிச்சி நிற்பார். நின்றுட்டு அப்படியே வந்து டைவ் பண்ணி படுப்பார் எங்கள் மேலே. நான் தான் நிறையா ஃபயர் பண்ணுவேன். அப்படியே அணைப்பார். ஏன்னா ஃபயர் அவர் மூஞ்செல்லாம் அடிக்கும், கையெல்லாம் அடிச்சிருக்கும், அடிக்காமல் இருக்காது. ஆனால் மொதல் ஆள் அவர் தான் அணைப்பார். ஃபைட்டர்ஸ் மேலே அவ்வளோ இது, ஃபைட்டர்ஸ்னால் எல்லார் மேலேயும் அவர் அவ்வளோ ஒரு பாசமானவர். அதில் வந்து அவர் ஃபைட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைட்டும் நல்லா பண்ணுவார். அவர் ஸ்டைலாக இருக்கும். இப்போ வந்து கேப்டன் பிரபாகர் பாருங்களேன், என்ன கிக் அடிச்சிருக்காரு பாருங்கள், என்ன ஸ்டைல் ஃபைட்டு. அது மாதிரி ஒரு டயலாக் அந்த கேப்டன் பிரபாகரில் சொன்ன மாதிரி கிளைமாக்ஸ் முடிஞ்சு போச்சு, வில்லனை சுட்டு கொண்டாச்சு, படம் முடிஞ்சு போச்சு, இவரும் எல்லாரையும் சுட்டார். ஆனால் அந்த கோர்ட்டு வசனம் மட்டுமே கிட்டத்தட்ட 10-15 நிமிஷம் ஒருத்தர் கூட எந்திரிக்கல. அவ்வளோ கைத்தட்டல் அந்த வசனத்துக்கு. அந்த கம்பீரமான வசன டயலாக் உச்சரிப்பு அவர்கிட்ட. நான் நினச்சேன், இந்த இவ்வளோ டயலாக் எப்படி பேசுகிறாரு. இப்போ நம்ம எனக்கெல்லாம் சொன்னாக்க ஒரு 4-5 வார்த்தை சொல்லுவேன். இவர் பாட்டுக்கு 5 நிமிஷம் ஒரே 5 நிமிஷம் அப்படியே டயலாக்கை கண்டினியூவாக பேசிக்கிட்டே இருக்கார். அதே வேகம் குறையாமல் அதே இது. எப்போ டயலாக் மறந்துச்சுன்னா கூட யோசனை பண்ணுவோம், அதெல்லாம் யோசனை பண்ணுவோம். அவர் பாட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. நான் கேட்டேன், என்ன எப்படி பேசியிருக்காரு அப்படின்னா. அதே மாதிரி அந்த நடை, அவரோட நடை ஸ்டைலு, அதாவது ஒரு போலீஸ்லாம் இருந்தால் இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு நடை பாவனைகள். அதே மாதிரி சண்டை வந்து அவருக்கு நிகர் அவர் தாங்க. ஏன்னா நான் கற்றுக் கொடுத்தேங்கிறதுக்காக நான் சொல்ல, அவர் வந்து சண்டையை பார்த்துட்டு ஹிந்தி படம்லாம் கேட்டாங்க. நான் தமிழ் படத்தை தவிர எந்த படமும் பண்ண மாட்டேன்னாரு. அவர் அப்போ வந்து ரொம்ப கம்மி சம்பளம் தான் வாங்கியிருந்தார். இதை விட 100 மடங்கு ஜாஸ்தி தரேன்னு கூப்பிட்டாங்க, வேணான்ட்டார். யாராவது இருப்பாங்களா? அது ஒரு தமிழன் தான். அதான் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து பாரடா சொல்லடான்ற மாதிரி எங்களுக்கு அவர் சொல்லி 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 எங்களுக்கு அந்த இதே வேகம் வச்சு வேறு எந்த லாங்குவேஜும் பண்ண மாட்டேன்ட்டு இருக்கார். பணம் எவ்வளோ தரேன்றாங்க, வேணான்ட்டார். ஸோ அது மாதிரி நண்பர்களுக்காக நிறைய உதவி பண்ணுவார், எல்லா நண்பர்களுக்கும். உங்களுக்கு தெரியும் அவர் எவ்வளோ பேர் எம்எல்ஏ ஆக்குனார், என்ன இவர் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பார் அப்படிலாம் தெரியும். ஆனால் எல்லோரும் அவரை வந்து நல்லவரை வந்து ஏமாளிங்கிற மாதிரி நினச்சி நிறைய பேர் அவரை ஏமாற்றிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் வருத்தம் அவர் கடைசி நேரத்துலலாம் இருந்துச்சு. ஸோ அதனால் நிறைய பேர் நல்லவங்க வரமாட்டாங்க, எதுக்குடா நம்ம உதவி பண்ணோங்கிற மாதிரிலாம் ஆகிடுவாங்க மக்கள் இல்லையா, மக்கள் நல்லவங்களை. அது மாதிரி கேப்டன் ஒரு சகாப்தம், அந்த சகாப்தத்தில் நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோங்கிறது பெரிய இதாக இருக்கும்.
நீங்க அவருடைய நண்பரா அவருடைய அரசியல் வருகையை வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவருடைய லைஃப்ல வந்து அவர் தொட்டதெல்லாமே வந்து தொடங்கிட்டு இருக்கும்போது அரசியலும் தொடக்கத்துல நல்லாவே தொடங்குனுச்சு. பட் நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? பக்கத்துல நெருக்கத்துல இருந்து பாக்குறத?
இல்லை, அவர் வந்தால் நிச்சயமாக ரொம்ப நல்லது பண்ணுவாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் வந்து புது புது திட்டங்கள், அதாவது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அரிசி 2 ரூபா தான் கிலோ, துவரம்பருப்பு 70 ரூபாயோ 60 ரூபாயோ என்ன, அது மாதிரி ஒரு பைசா கூட ஏற்றலை. அந்த 11 வருஷம் அவர் இருக்கிற வரைக்கும் ஒரு பைசா கூட ஏற்றலை. ஏன்னா அவர் ஸ்ட்ரிக்டாக இருந்ததுன்னா மக்களுக்கு சாப்பிட்றதுல எதுவுமே விலை ஏற்றக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக இருந்தார். அதை கேப்டன் கடைப்பிடிப்பார். கேப்டன் வந்து என்னென்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு தான் அவர் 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 உதயம் சொல்கிறது தான், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதனால் அப்போ அவர் வந்தாருன்னா நிச்சயமாக அவர் நம்ம நல்ல மாற்றம் வரும் அப்படிங்கிறது நான்லாம் முழுசாக நினச்சேன். ஆனால் அவர் என்ன சொன்னார், தங்கம் இப்போ நீ கட்சியெலாம் வந்து சேராத என்கிட்ட சொன்னது, நான் சிஎம் ஆன பிறகு நீ வா இப்படி தான் சொன்னார். சத்தியமான உண்மை அது. ஏன்னா ஏன் அப்படின்னா, இல்லை இல்லை எதுனா உனக்கு இதாக இருக்கும், நீ வர வேண்டாம் இப்போ நான் ஏன்னா அவரும் சொல்கிறார் எனக்கு, அது எவ்வளோ பெரிய இது பாருங்கள். யாராவது வந்தால் வான்னு தான் சொல்லுவாங்க. சரி இவருக்கு தெற்க கொஞ்சம் மாசு இருக்குது, தெற்க ஓட்டு கேட்க போகலாம் அப்படிலாம் கேட்பாங்க. அதெல்லாம் சொல்லவே இல்லை. நான் சிஎம் ஆனால் உன்னை கூட வச்சுக்கோ அப்படி தான் இந்த வார்த்தை எனக்கு சொன்னார். எனக்கு இன்னுமே ஆச்சரியமாக இருக்கணும். ஏன்னா அவர் என்கிட்ட கேட்பார், என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்பார். நான் கடைசி வரைக்கும் அவர்கிட்ட எதுவும் கேட்கவே இல்லை. புரட்சி தலைவரும் அந்த மாதிரி கேட்டார், இவரும் அவர் தான் கேட்டுருந்தார். ஏன்னா நம்ம நல்லா உழைச்சிக்கிட்டு இருந்தோம். நல்லா எனக்கு வந்து அவர் எனக்கு கொடுக்குறத இன்னும் 10 பேர் கொடுப்பார் இல்லையா, அந்த எண்ணம் தான் நான். அதனால் அதே மாதிரி அவர் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தார். எனக்கு தெரிஞ்சுங்க, அவர் நடிகர் சங்க தலைவர், பிஸி செட்டு ஷூட்டிங்கில் இருப்பார். கரெக்டாக ஒரு 5:30 மணிக்கு நடிகர் சங்கம் வருவார். அவர் வர வேண்டிய அவசியமே இல்லை. மேக்கப் கூட கலைச்சிருக்க மாட்டார். ஒரு இரும்பு சேரை தூக்கி போடுவார். அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கும், அதில் இரும்பு சேரை போட்டு உட்காந்துட்டு டேபிள் இருக்குது, டேபிளில் வந்து பணம் வச்சுருப்பார். அங்கே இன்றைக்கி யார் யாரெல்லாம் ஷூட்டிங் போகல, அங்கே நடிகர் சங்கத்தில் உள்ள மெம்பர் இருக்காங்களா, யார் யாரெல்லாம் ஷூட்டிங் போகல, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்ன சம்பளமோ அந்த சம்பளத்தை கொடுப்பார். யார் கொடுப்பா?
தான் சொந்த காசு.
தான் சொந்த காசை உழைச்சதை கொஞ்சம் ரெஸ்ட்டு கூட எடுக்காமல் அப்படியே செட்டில் இருந்துங்க வந்து இந்த ஸ்பாட்டுக்கு வந்து, செங்கல்பட்டில் ஷூட்டிங் தான் சரி, அங்கேருந்து வந்துடுவார். வந்துட்டு உட்காந்து எல்லோரும் பணம் கொடுப்பார். நான் பார்த்தவன் நேரில். அது ஒரு ஏசி ரூம் இருக்குது, அங்கெல்லாம் உட்காருவோம். வேப்ப மரத்தை நல்லா உட்காந்துருப்பாருங்க, காக்காலாம் எச்ச போடும். அது மாதிரி மனசுலாம் யாருக்கும் வராதுங்க. ஓ எல்லோரும் என்ன நினைப்பாங்க, ஏசி இருக்குது, நம்ம நடிகர் சங்க தலைவர் மேலே உட்காருவோம், உங்களை வேறு அளவு சொல்லுவோம். அதெல்லாம் இல்லை, எதுக்கு நம்ம கொடுக்கணும், எத்தனை பேர் நினைப்பாங்க. அதெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு மாமனிதர் அவர், கடவுள். கடவுள் தான் வந்து எதையும் பார்க்க மாட்டாங்க, எந்த இதையும் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த மனிதர் எனக்கு அது ரொம்ப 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 பிடிக்கும் சார் எனக்கு. ஏன்னா அதுலேருந்து தான் நாங்களாம் கொடுக்கணும்னு கற்றுக்கிட்டது நிறையா. ஏன்னா இப்படியே கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இன்றைக்கி வந்து அவர் இல்லைங்கிறது தான் சார் வருத்தமாக இருக்குது நமக்கெல்லாம். ஏன்னா சாகிற வயசு இல்லை அவர்.
அவருக்கு உங்க மேல ஒரு கோபம் இருக்கு, இதை அவர் நான் சொன்னது இதை ஒழுங்கா கேட்டிருந்தா இன்னைக்கு அவரு இதா இருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோன்ற விஷயம் சார். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு என்னதான் நண்பரா இருந்தாலும் உங்களுக்கு அவர் மேல ஒரு கோபம் இருந்திருக்கும்ல. இதை நான் சொன்ன
எனக்கு கோபமா, அவர் மேலே கோபமா?
கேட்டிருக்கலாம், இந்த ஒரு விஷயத்த அவர் கேட்டிருக்கலாம்.
ஆஹா, கோபம்லாம் எப்படி சார், நம்ம கோபப்படுற மாதிரி அந்த மனிதரே கிடையாது சார். என்னடா இப்படி கஷ்டப்படுறாரே அப்படி தான் நமக்கு தோணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு படம் பண்ணுறாரு, நான் அவருக்கு நண்பர், காசு இல்லை, ஆனால் காசு வேணும். கேப்டன் என்ன பண்ணுறாரு, நீ ப்ரொடியூசர் ஆகும், உங்கள் படம் நடிச்சிட்டு இருப்ப, காலைல ஃபுல்லாக கால் ஷீட்டு, எங்கேயுமே போகாமல் நேரம் இங்கே வருவார். இங்கே திருப்பி 2 மணி வரைக்கும் கால் ஷீட்டு, ரெண்டோ விடிய விடிய கால் ஷீட்டு ஃப்ரீ. அங்கே அந்த ப்ரொடியூசர் தெரியாது, திருப்பி காலைல அங்கே போயிடுவார் ஷூட்டிங்கு. தூங்கவே மாட்டாருங்க. எல்லாரும் உதவி பண்ணுங்கிறக்காக தூங்கவே மாட்டார் அந்த மனிதர். ஆனால் அதுதான் நான் சொல்லியிருக்கேன், என்னங்க எப்படி இது பண்ணுறீங்க, நம்ம உடம்பு முக்கியங்க, விடுத்தங்கம் பார்த்துக்கலாம், அவன் நல்லா இருக்கட்டும் அவன் அப்படின்னு. ஆனால் அவன் நல்லா இருக்கணும்னு நினச்சா அவனுங்க இவர் நல்லா இருக்கணுமான்னு நினைக்கல, அதான் உண்மை. ஏன்னா கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி நான் வந்து அவர் வந்து தென்னவன் நினைக்கிறேன். அந்த படத்தில் அவருக்கு கொஞ்சம் சுகர் இருக்குன்னு எனக்கு அப்போ தான் தெரியும்.
சொன்னால் அப்போ நான் இன்னும் 2-3 யோகா செய்யுங்கண்ணே, சுகர் இப்போ கண்ட்ரோல் ஆகிடும் அப்படின்னேன். அப்புறம் செஞ்சுட்டு ஒரு 1 வீக் 10 நாளில் சொன்னார், ஆமாம் கொஞ்சம் நார்மலாக இருக்குது அப்படின்னாரு. ஆனால் விட்டார், பண்ணல அவர். ஏன்னா அது அவருக்கு டைம் ஏதோ இல்லாமல் பண்ணாமல் விட்டார். பண்ணியிருந்தாருன்னா கூட நல்லாயிருக்கும். ஆனால் எக்ஸசைஸ்லாம் நல்லா பாடி நல்லா அவர் கையெல்லாம் அப்படியே அந்த அப்படி தூக்கி அப்படி வச்சாலே உலக்கை போட்ட மாதிரி இருக்கும். தூக்கி சும்மா அப்படி வச்சாலே உலக்கை போட்ட மாதிரி இருக்கும். அடிச்சா எப்படி இருக்கும் பாருங்க. அது மாதிரி சரியான பவரு, சரியான தைரியக்காரர், சரியான இதயம் உள்ளவர்.
எவ்வளோ மிஸ் பண்றீங்க சார்?
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அந்தளவு மிஸ். அவர் தான் எங்கள் கேப்டன் இருக்காருன்னு ஒரு தைரியமாக இருக்கும். எதுனா நாங்கள் போய் அவர்கிட்ட போய் சொல்லுவோம். எங்களுக்கு ஒரு தந்தையாகவும் இருப்பார், தாயாகவும் இருப்பார்.
இத்தனைக்கும் வயதுல உங்களோட சிறியவர்.
ஆமாம்
ஆனா அவர் உங்களுக்கு தந்தையா இருந்திருக்கு.
ஆமாம், தந்தையாக இருந்தால் தாயாகவும் இருப்பார் சார். உலகத்தில் எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கிறது தாய். நான் புள்ள நல்லாவே இருக்கணும்னு நினைக்கிறது தந்தை. இந்த ரெண்டும் அவர். அந்த மாதிரி மனிதர் சார். அதனால் அவர் என்ன சொன்னால் நாங்கள் கேட்போம். அந்த மாதிரி தான். ஏன்னா சார் ரொம்ப பிடிக்கும்ல சார். நீங்கள் தண்ணியை நமக்கு பிடிக்கும், தண்ணி குடிக்கலாம் உயிர் வாழ மாட்டோம். காற்றை நமக்கு பிடிக்கும், காற்றெல்லாம் உயிர் வாழ மாட்டோம். அது மாதிரி கேப்டன் சார். அவர் இருக்கணுங்கிறது தான் நாங்கள் வேண்டிக்கிட்டு இருந்தது. இறந்துட்டாருங்கிறது எங்களெல்லாம் ஜீரணிக்க முடியல. என்னடா அது அநியாயமாக போச்சு, என்னடா கடவுள் மேலாம் அவ்வளோ கோவம் எனக்கு கடவுள் மேலாம். அப்புறம் கழுகுலாம் வந்தப்போ தான் நினச்சேன், சரி கடவுள் துணைக்கு இவரை ஒரு கடவுளாக கூப்பிட்டுக்கிட்டார் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா கழுகு நீங்கள் பறந்து எங்கேயா கேள்விப்பட்டீங்களா? எங்கேயா கேள்விப்பட்டீங்களா? யாரும் கேள்விப்பட்டிருக்க முடியாது. நான் வந்து சபரிமலையில் ஐயப்பன் நகை கொண்டு வரும்போது 2 கழுகு பறக்கும், அதை நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் கண்ணீர் விட்டு அழுதுருக்கேன். என்னடா இந்த காலத்தில் கடவுள் இல்லைன்றாங்க, எப்படா அது கழுகு பறக்குது அப்படின்லாம் பார்த்துருக்கேன். கழுகுக்கு யாரும் லாங்குவேஜ் ஃபோன் பண்ணி சொன்னாங்களா இந்த பறக்கும் பழகுன்னு, கரெக்டாக வந்து அந்த நேரத்தில் பறக்கும். பறந்து அப்படி பறந்து போவோம் சார், நட்சத்திரம் ஆகிடும், அந்த ஜோதி தெரியும். நான் நேரில் பார்த்து கதறி எழுதிருக்கேன் அப்போ 20 வயசுலலாம். அதே மாதிரி கேப்டன் சார். அப்போ அவரும் கடவுள் தானே, அதனால் நான் கடவுளாக நினைக்கிறேன். பாருங்க, பூ போட்டு வச்சுருப்பேன் அவர் வீடு, அவருக்கு படத்தெல்லாம் பூ போட்டு வச்சுருப்பேன். என் வரும்போதே அவர் படம் தான் வச்சுருப்பேன். பார்த்தீங்களா? உள்ள நிலையும் போது எல்லாம் சொன்ன மாதிரி எல்லா பக்கமும் கேப்டன் தான். ஏன்னா ரொம்ப பிடிக்கும் சார் எனக்கு, ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
சார் இப்போ vijayakanth அதே போல விஜய் அங்கங்க இருக்காரு போட்டோஸ்ல. இப்ப சமீபத்துல கூட மதுரை மாநாடுல வந்துட்டு எங்க அண்ணன் கேப்டன் அப்படின்னு ரொம்ப இதா சொன்னாரு, பெருமை விதமா சொல்லிட்டு இருந்தாரு. நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க? அதுல உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
உண்மை தான் சார், உண்மை தான். என்னென்னா எஸ்ஏ சந்திர சார் தெளிவாக சொல்லியிருக்காரு, கேப்டன்லாம் என் பையன் இல்லைன்னு. ஏன்னா விஜய் சாரோட படம் அப்போல்லாம் சரியாக ஓடாத டைமில் கேப்டனை கூப்பிட்டு, இது வந்து எஸ்ஏசி சார் என்கிட்ட சொன்னது, அது இல்லாமல் அவர் பேட்டியாகவும் கொடுத்தாரு. கேப்டனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. கேப்டன் ஃபோன் பண்ணி, கேப்டன் எங்கே இருக்கீங்க? விஜயின்னு தான் சொல்லுவார். விஜய் எங்கே இருக்கேன்? வீட்டில் தான் இருக்கேன். என்ன வரேன் அப்படின்னு இருக்காரு. எவ்வளோ நேரம்னா ஒரு 11 மணிக்கு ஏதோ சொல்கிற டைம்.
அவர் ஃபோன் வைக்கல, இவரும் அங்கே வந்து நிற்கிறார். யார் வீட்டில்? எஸ்ஏசி வீட்டில் நிற்கிறார். என்ன விஜய் நான் தான் வரேன். இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள், நான் என்ன நீங்கள் வரணும்னு என்ன இருக்குது, நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த பாசம், குரு பாசம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை விஜய் மாதிரி தம்பி படம் பண்ணிகிட்டு இருக்கான், கொஞ்சம் பிஎன்சிலாம் சரியாக போகலை, ஒரு படம் நீங்கள் நடித்து கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால என்ன, எப்போ டேட் வேணும்? இல்லை விஜய் நீ பிஸியாக இருக்கல இப்போ. அதெல்லாம் இல்லை, எப்போ டேட் வேணும் சொல்லுங்கள். ஒரு டேட் சொல்லுங்கள், அந்த டேட் ஓகேன்றார். ஓகேன்னு உடனே சம்பளம் பேசுகிறாரு. யார்? எஸ்ஏசி. சம்பளமா எதுக்கு அப்படின்றாரு. இல்லை விஜய் நீ இவ்வளோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நடித்து கொடுத்துட்டு அந்த படம் பெரிய ஹிட்டு தெரியும் உங்களுக்கு. அப்போ அதுலேருந்து அது மட்டும் இல்லாமல் கேப்டன் வந்து சட்டம் ஒரு டரை, வெற்றி, வீட்டுக்கு ஒரு கண்ணகி, இது மாதிரி எல்லா படமும் எஸ்ஏசி படம் பண்ணிக்கிட்டே இருப்பார்ல. அப்போல்லாம் என் விஜய் சார் வந்து சின்ன குழந்தை, அப்போ இருந்தே அண்ணா அண்ணான்னு பேசியிருக்கார்ல. அப்புறம் அந்த அண்ணங்கிறது இருக்கலாம், அவருக்கும் தம்பிங்கிற பாசம் இருக்குது, இவருக்கும் அண்ணங்கிற பாசம் இருக்குது. அதனால் அண்ணங்கிறது உண்மையான அன்பு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு தெரியல.
Okay sir. இப்போ vijayakanth சார் அப்படின்னாலே வந்துட்டு இன்னொரு விஷயம் நம்ம பேசணும் அப்படின்னா தமிழ். அவருக்கும் தமிழ் மீது இருக்கிற பற்றை பத்தி சொல்லுங்க சார். ஏன்னா எல்லாருமே அவருடைய குணம் அந்த இது எல்லாமே சொல்லுவாங்க. பட் ஆனா தமிழுக்கு அவர் மேல இருந்த பற்று என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
அவருக்கு வந்து தமிழ்னு சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, அவரோட டைலாக் அது. அவ்வளோ உயிராக இருப்பார். நான் சொன்னேன்ல அப்பவுமே, ஹிந்தியில் இதை விட 100 மடங்கு சம்பளம் ஜாஸ்தி தானே வேணான்ட்டார். அவர் கிக்ஸுக்கு ரொம்ப எல்லா ஊர்லேயும் அவர் படம் பிச்சுக்கிட்டு ஓடும். அப்போ ஹிந்திலே ஒரு படம் எடுக்கலான்ட்டு ஒரு பெரிய கம்பெனிக்காரவங்க அப்ரோச் பண்ணும்போது வேணான்ட்டார். அதுக்காக மற்ற மொழிக்காரவங்களும் அவருக்கு எதுவுமே வச்சுக்கிறது இல்லை, எல்லாருமே சகோதரவங்க தான் நினைப்பார். யாருக்கும் அவர் வந்து இது பண்ண மாட்டார். ஆனால் அவங்க அம்மா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அது தாய்மொழி. அந்த தமிழ் மொழி வந்து அவர் ரொம்ப நல்லா பிடிக்கும். அதில் வந்து எனக்கும் நான் எங்கேயும் தமிழ் வாழ்க்கைன்னு கற்றுவேன் இல்லையா, அது வந்து அவரும் சொல்லுவார், தங்கப்பிள்ளை நீனும் வந்து தமிழ் தமிழ். ஏன்னா நாங்கள் அப்போ கர்நாடக ஷூட்டிங் வாங்க அடிப்பானுங்க, தமிழை வந்தாலும் அடிப்பானுங்க.
சார். அது ஒரு சம்பவம் சொன்னாங்களே சார், நிஜமா சார்? இந்த வட்டால் நாகராஜன்லாம் வந்துட்டு ஏதோ ரவுடிகளை கூட்டு வரும்போது இவர் தனியா எய்த்து நின்னாராமே.
ஆமாம் சார், இவரெல்லாம் அடிக்கவே முடியாது சார், கேப்டனை தொடவே முடியாது யாரும். அவர் தான் சொல்ல உலக்க மாதிரி இருக்கும் சார், கையை சும்மா வச்சாலே கீழே வந்துடுவான், அடிச்சாலும் எப்படி இருக்கும். அதெல்லாம் சார் அவர் பயப்படவே மாட்டார் சார். வேட்டியை தூக்கி ஏற்றி கட்டிட்டு இறங்கிடுவார் சார், ரோட்டில் இறங்கிடுவார். அவனுக்கு தான் அடி வாங்குற வரைக்கும் அவனுக்கு தெரியாது, இவர் நடிகர்னு நினைப்பாங்க. அடித்தப்பறம் தான் தெரியும் ஒரு பெரிய ஃபைட்டர்ஸ்னு, புரூஸ்லி மாதிரி ஒரு பெரிய ஃபைட்டர்ஸ்னு அப்புறம் தான் தெரியும். அதனால் எல்லாம் வட்டால் ஓட விட்டுருக்காரு, அங்கேயே போய் ஓட விட்டுருக்காரு, இங்கே எல்லாம் இல்லை, அங்கேயே ஓட விட்டுருக்காரு. அது மாதிரி நீங்கள் எந்த டெத்தாக இருந்தாலும் சரி முன்னாடி நிற்பார். இப்போ நடிகர்களும் சிவாஜி கணேசன் அவர்களோட என்ன எப்படி பாதுகாப்பு கொடுத்தாருன்னு தெரியும் உங்களுக்கு இல்லையா?
அதுலயும் நீங்க சொல்ற மாதிரி கூட்டம் சூழ்ந்துரும், போலீஸ்காரங்க கூட எதுவும் பண்ண முடியாது. இவர் ஒரு ஒத்த துட்டை வச்சுக்கிட்டு 100 150 பேரையும் கலைப்பாரு.
துண்டு தான் கலைச்சிருவார் சார், கூட்டத்தை கலைச்சிருவார். அதான் ரஜினி சாருக்கு பண்ண, ரஜினி சார் சொன்னார் இதை, வேறு யாருன்னா சொன்னார், ரஜினி சார் சொன்னார் எனக்கு விஜய் வந்து அப்படி பண்ணாப்ல அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த டெத்து டைமில் அவர் வந்து பேசினார். அது மாதிரி எந்த கூட்டத்துக்கும் அவர் பயப்படவே மாட்டார் சார். பயங்கிறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது.
கடைசியில் அந்த தளர்ச்சியாக இருக்கும்போது தான் எனக்கெல்லாம் ரொம்ப அவர் பார்க்கும்போது சோகமாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு நாள் போயிட்டேன், பார்த்துட்டு அவர் அங்கே பார்த்தோன்னே அவர் வந்து என்ன தங்கப்பழம் தான் சொல்கிறாரு, வாய் இதெல்லாம் அலையுது. ஆனால் அது கரெக்டாக எனக்கு கேட்கல, நானும் கண்ணு கலங்குது. என்னடா அங்கே எப்படி போய் அவர்கிட்ட என்ன பேசுறதுன்னே எனக்கு புரியல. வந்துட்டேன், என்ன பேசுவீங்க அவர்கிட்ட? கேப்டனை போய்ட்டு என்ன, நான் பார்த்த ஆள் வேறு, இப்போ பார்த்த
நீங்க மலை போல பார்த்த ஒரு ஆள்.
சார் இமயமலை மாதிரி சார், அசைக்க கூட முடியாது சார். யாரும் 10 பேர் நின்னு தள்ளுனா கூட அவர் தள்ள முடியாது, அந்த அளவு பவர்மேன். அந்த அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகர் அன்னைக்கு இப்போ படம் ரிலீஸில் பார்க்குறேன், எப்படியா அவர் செத்தார் அப்படின்னு தான். என்ன கம்பீரம், அந்த கிக் அடிச்சிருப்பார் பாருங்க கேப்டன் பிரபாகரில். நான்லாம் அப்படியே கைத்தட்டல் பிச்சு வச்சேன். நான் அம்பியா மேடம், ஆர்கே செல்வமணி சார், கேப்டனோட சின்ன கேப்டன் இப்போ அவர் பையன் சின்ன கேப்டன். அப்புறம் வந்து நிறைய ஆக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க, நிறைய டைரக்டர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் கைத்தட்டு, நாங்களே அப்படியே செம்ம கைத்தட்டு எங்களுக்கு. அம்பியா மேடம் வந்திருந்தாங்க, அவங்கெல்லாம் கூட கைத்தட்டு, பயங்கர கைத்தட்டு தட்டுறாங்க. ஏன்னா அந்த மாதிரி லேட்டஸ்ட், அதாவது அது எடுத்து ஒரு 30 சில்லற வருஷம் ஆச்சுனாங்க, 30 வருஷம் 34 வருஷம் சொன்னாங்க. இன்றைக்கி எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி எடுத்திருக்காரு செல்வமணி சார். உண்மையிலே பாராட்டணும். அது மாதிரி லியாகத்தில் என் டைலாக்லாம் ஏதோ இன்னைக்கு கரண்டில் எது இருக்குது அந்த மாதிரி டைலாக் சார். அப்படி பிச்சு வச்சிருக்காங்க. எந்த இதுவும் இல்லாமல் அந்த காலத்தில் டைலாக் இருக்குது. அந்த காலத்தில் vijayakanth சார் அப்படி நடிச்சிருக்காரு, அந்த காலத்தில் செல்வமணி சார் ஒரு படம் அப்படி இயக்கியிருக்காரு. உண்மையிலே கிரேட்டு. நான் தான் சொன்னேன் சார், அந்த அவங்க பையனை இந்த சின்ன கேப்டன் வச்சு பார்ட் 2 எடுங்க சார்னு சொன்னேன். எடுக்கிறேன்னு இருக்காங்க. அங்கேயே சொன்னாங்க பார்ட் 2 எடுத்துடலான்ட்டு. எடுத்தால் இதை விட நல்லா வரும் இன்னும்.
சரி சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். இன்னொரு சந்திப்பில் மீட் பண்ணலாம்.
நிச்சயமாக நன்றி சார். உங்களுக்கும் Final Cut நிர்வாகத்தினருக்கும் தொழில்நுட்ப கலைஞருக்கும் உங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.